வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தில் நூற்றாண்டு பழமையான மலை ரயில் என்ஜின் பராமரிப்பு பணி முடிந்து புதுப்பொலிவுடன் மலை ரயில் குன்னூர் ரயில் நிலையம் வந்தடைந்தது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நூற்றாண்டு பழமையான யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்றது. நீலகிரி மலை ரயில் என்ஜின் நூற்றாண்டுகளாக நீலகிரி மலைப்பாதையில் குன்னூர் மேட்டுப்பாளையம் இடையே இயங்கி வருகிறது. இதில் உள்நாடு மற்றும் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் மலை ரயிலில் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஏப்ரல் மே மாதங்களில் நீலகிரி மாவட்டத்தில் நடைபெறும் கோடை விழாவிற்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவு மலை ரயிலில் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வரும் மலை ரயில் மலை முகடுகள், இயற்கை காட்சிகள், அருவிகள், குகைகள், வளைந்து நெளிந்து செல்லும் ரயில் பாதையில் பயணிப்பது தங்களுக்கு புது அனுபவம் அளிப்பதாக சுற்றுலா பயணிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த மலை ரயில் பராமரிப்பு பணிக்காக மலை ரயில் என்ஜின் குன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையம் எடுத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து திருச்சி பொன்மலை ரயில்வே பணிமனைக்கு பராமரிப்பு பணிக்காக கொண்டு செல்லப்பட்டது. இந்த மலை ரயில் என்ஜின் கடந்த டிசம்பர் மாதம் பராமரிப்பு பணிக்காக திருச்சி பொன்மலை பணிமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு நான்கு கோடி ரூபாயில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அங்குள்ள ஊழியர்கள் ஆறு மாதங்களில் பராமரிப்பு பணிகளை நிறைவு செய்துள்ளனர். மேலும் திருச்சி பொன்மலை பணிமனையிலிருந்து லாரி மூலம் மேட்டுப்பாளையம் கொண்டு வரப்பட்ட மலை ரயில் என்ஜின் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து குன்னூர் ரயில் நிலையம் வரை இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டு சோதனை ஓட்டம் மேற்கொண்டனர். மலை ரயில் என்ஜின் வெற்றிகரமாக குன்னூர் ரயில் நிலையம் வந்தடைந்தது. இந்த மலை ரயில் என்ஜின் தற்பொழுது நவீன முறையில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. விரைவில் பயணிகள் ரயிலில் பொருத்தப்பட்டு உதகை மேட்டுப்பாளையம் ரயில் போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் என்று ரயில்வே துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.